வணக்கம் மக்களே! பிக் பாஸ் சீசன் ஒன்பது வீட்டுக்குள்ள இந்த வாரம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே பரபரப்பின் உச்சம்னு தான் சொல்லணும். ஒரு வழியா டிக்கெட் டு ஃபினாலே, அதாவது டிடிஎஃப் ஜெயிச்சு மொத ஆளா ஃபைனலுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறது யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் கிரௌடட் கார் டாஸ்க்ல நடந்த தள்ளு முள்ளுல சாண்ட்ராவுக்கு பேனிக் அட்டாக் வந்து Hospital வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில இந்த வார இறுதியில மூணு குறும்படங்கள் ரெடியா இருக்குன்னு சொல்லப்படுது. நம்ம தொகுப்பாளர் விஜய் சேதுபதி சார் இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ண போறாரு? வாங்க முழுசா பார்க்கலாம். முதல்ல டிடிஎஃப் வெற்றியாளர் யாருன்னு பார்த்துடலாம். மொத்தம் நடந்த எட்டு டாஸ்க் முடிவுல நாற்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் எடுத்து அரோரா தான் டிக்கெட் ஃபினாலே வின்னரா ஆகியிருக்காங்க. இதன் மூலமா அவங்க டைரக்டா டாப் ஃபைவ் லிஸ்ட்ல ஒரு ஆளை கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. புள்ளிகள் விவரத்தை பார்த்தோம்னா, மொத இடத்துல அரோரா நாற்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ், ரெண்டாவது இடத்துல சபரி நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட்ஸ். பாவம், வெறும் ரெண்டு பாயிண்ட்ஸ்ல வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டாரு. மூணாவது இடத்துல சுபிக்ஷா மற்றும் விஜே பார்வதி நாற்பத்தி நாலு பாயிண்ட்ஸ். கடைசியா நடந்த எட்டாவது டாஸ்க்ல சுபிக்ஷா தான் வின் பண்ணாங்க, ஒன்பது பாயிண்ட்ஸ். ஆனா ஓவரால் ஸ்கோர்ல அவங்களால ஜெயிக்க முடியல. கடைசி இடங்கள்ல விக்ரம் முப்பத்தி ஆறும் கானா வினோத் இருபத்தொன்பதும் இருக்காங்க. அடுத்ததா அந்த கார் டாஸ்க்ல என்னதான் நடந்துச்சு? Sandra கார்ல இருந்து கீழே விழுந்து பேனிக் அட்டாக் வர்ற அளவுக்கு அங்க தள்ளுமுள்ளு நடந்திருக்கு. முக்கியமா விஜே பார்வதியும் கம்ருதீனும் சேர்ந்து சாண்ட்ராவை புஷ் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கம்ருதீன் திவ்யாவை கீழே தள்ளிடலாமா அப்படின்னு பார்வதி கிட்ட கேட்டதாகவும் சொல்லப்படுது. ரொம்ப நேரம் கத்தி அழுது கூச்சல் போட்டதால தான் சாண்ட்ராவுக்கு பேனிக் அட்டாக் வந்திருக்கு. நல்ல வேளையா Sandra இப்ப நார்மல் ஆகி மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா இந்த வார வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி சார் விசாரணைக்காக மொத்தம் மூணு குறும்படங்கள் ரெடியா இருக்காம். Vijay Parvathi versus Kamruddin, Kamruddin versus Sandra fight, சாண்ட்ராவை தள்ளிவிட்டது சம்பந்தமா ஒரு வீடியோ. இதுல எதை போட்டு விஜய் சேதுபதி சார் வறுத்தெடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பாப்போம். கடைசியா ஓட்டிங் நிலவரம் யாருக்கு இருக்குன்னு பாப்போம். சேஃப் ஜோன் கானா வினோத், திவ்யா, கம்ருதீன் மற்றும் விஜே பார்வதி இவங்க டாப் ஓட்டிங்ல இருக்காங்க. டேஞ்சர் ஜோன் குறைவான வாக்குகள் வாங்கி வெளியே போற நிலைமையில இருக்கிறது சபரி, Sandra, விக்ரம் மற்றும் சுபிக்ஷா. டிடிஎஃப் ஜெயிச்சதால அரோரா சேவ் ஆகிட்டாங்க. ஆனா சபரி மற்றும் சாண்ட்ராவுக்கு இது ஒரு முக்கியமான வாரம். சோ மக்களே, Sandra மேல நடந்த தாக்குதலுக்கு விஜய் சேதுபதி சார் ரெட் கார்டு கொடுப்பாரா இல்ல ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுப்பாரா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.